ஹலோ மக்களே, இன்றைக்கி ரெண்டு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா பொரி தான் வந்து செய்ய போகிறோம். வீட்டில் எப்பயுமே பொரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய ஏதாவது எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் வந்து சாப்பிட்ணுன்ற மாதிரி கிரேவிங்ஸ் இருக்கப்ப நீங்கள் இந்த பொரி வந்து சாப்பிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களோட கிரேவிங்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். வெறும்னே பொரி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி மசாலா பொரியாக வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பாக்கெட் பொரி வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா இன்னுமே வந்து நல்லது. கூடவே வந்து தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. விதைகள் நீக்கிட்டு அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இல்லாததுனால கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இருந்ததுன்னா நல்லா தாராளமாக பொடியாக நறுக்கிட்டு உங்களோட கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் நிறைய வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட வேச்ச வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வறுத்த வேர்க்கடலை தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு இதில் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதை விட ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்லை. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். உங்களுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து பிடிக்காது அப்படின்னா பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய்கள் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணும். அப்போ தான் நம்மளோட மிளகாய்த்தூள் எல்லா இடத்துலையுமே வந்து பட்டிருக்கும். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு ஒரு தடவை குலுக்குனிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கலந்துரும். இந்த மசாலா பொரிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து ஒரே ஒரு பிஞ்ச்லேருந்து ஒரு 2 பிஞ்ச் வந்து சேர்த்தா போதும். ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா பொரியிலே வந்து உப்பு இருக்குன்றதுனால நம்ம உப்பு ரொம்ப கம்மியாக தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பை நம்ம கடைசியாக சேர்க்குறதுக்கு காரணம், நீங்கள் இந்த மிளகுத்தூள் மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலைனா மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஈவினிங் ஸ்நாக் என்னென்னா ராஜ்மா வச்சு கட்லெட் தான். ராஜ்மாவை நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு கிண்ணம் நிறைய ராஜ்மா வந்து எடுத்திருக்கேன். ஒரு 10 விசில் கொடுத்து இதை வந்து வேக வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு 10 விசில் தேவைப்படும் நம்மளுடைய ராஜ்மா வேகிறதுக்கு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு நீங்கள் இதை வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். கூடவே நம்ம வேக வச்சுருக்க ராஜ்மாவையும் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பாதி கப் வந்து பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால நான் அப்படியே வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதை நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கையால் மசிச்சு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அந்த மிக்சர் ஜார்லேயே போட்டு அரைச்சிருங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி கட்லெட் மாதிரி வந்து தட்டி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எண்ணெயில் டீப் ஃப்ரையும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து தோசைக்கல்லில் இந்த மாதிரி 2 பக்கமும் எண்ணெய் தடவி ரோஸ்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த 2 ரெசிபிஸுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.